வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
தனுசு ராசி கும்ப லக்னம். இந்த தனுசு ராசி கும்ப லக்னம்ங்கிற காம்பினேஷன் இந்த ராசி லக்ன ரீதியாக இது ஒரு லக்கியான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது காக்காய் உட்கார பனம் பழம் விழுந்த கதை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கும். இவங்க எதையோ செய்ய போக ஏதோ ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாகும். நார்மலாகவே இவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது மற்றவங்களால் புரிஞ்சிக்க முடியாது. ரொம்பவுமே நுட்பமான வேலைகளில் ஈடுபடக்கூடியவங்க. அதற்கு காரணம் என்னென்னா இவங்களுடைய சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறது அளப்பரிய அளவில் இருக்கும். இவங்க முழுக்க முழுக்க தொலைநோக்கு சிந்தனையோடையே செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் வருமுன் காப்போம் அப்படிங்கிற நிலைகளையும் இவங்க செயல்படுவாங்க. ஸோ இயற்கையாக எப்போவுமே ஒரு கால்குலேஷன் மைண்டோடு இருப்பாங்க. அடுத்தது என்ன அப்படிங்கிற இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டு இருப்பாங்க. திட்டம் வகுத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரகசிய மனப்பான்மை இவங்களுக்கு உண்டு.
அவ்வளோ சீக்கிரம் இவங்ககிட்டேருந்து எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கிட முடியாது. ஆனால் அடுத்தவங்ககிட்டேருந்து விஷயத்தை ஈஸியாக கறந்துடுவாங்க. இந்த போட்டு வாங்குகிற விஷயங்களில் இவங்க கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே போல் நல்ல ஞாபக சக்தி உடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் கற்பனை ஆற்றல் மிகுந்தவங்களாகவும் இருப்பாங்க. புதுமையான விஷயங்களை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே ஒரு அட்ராக்டிவான பர்சனாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு மனமும் புத்தியும் ஒரே மாதிரி வேலை செய்யும். அதனால் நினைத்ததை செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. தான் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து கச்சிதமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை பெற்று மற்றவங்க மத்தியில் பேரும் புகழோடும் ஆஸ்தி அந்தஸ்தோடும் நல்ல அனுசரணையான உறவுகளோடும் வாழக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லாத பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பட் அதனால் அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ இந்த சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தாக்கங்கள் இருந்தது அப்படின்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் இருப்பதை வைத்து கொண்டு சந்தோஷப்படாமல் எதையோ நோக்கி தேடி ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக அவங்க மாறிடுவாங்க. காக்கா உட்கார பணம் பலம் விழுந்த கதை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களில் செயல்பட ஆரம்பிக்கும். இவங்க எதையோ செய்ய போவாங்க, காரியங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே இவங்களுக்கு ஆப்போசிட்டில் மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான சிக்கல்கள் அவங்களுக்கு இருக்கும். அதே போல் என்னைக்கோ செய்த காரியங்களுக்கு இப்போதைக்கு இல்லாமல் காலம் தாழ்த்திய வகையில் சில மன சங்கடங்கள், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி சில வினோதமான விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். நல்ல பேச்சாற்றல் மிகுந்தவங்க, இயற்கையிலேயே பேச்சு திறமை உடையவங்களாகவே இந்த தனுசு ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க இருக்கிறாங்க. பேச்சு தான் உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய பேச்சு நிறைய இருக்கும். நல்ல கலகலப்பாகவும் நாசுக்காகவும் நக்கல் நையாண்டித்தனத்துடன் பேசக்கூடிய பேச்சாற்றல் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. பேசியே காரியம் சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். பேசுகிறது உங்களுக்கு இயல்பாகவே பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது இவங்க வந்து ஹார்ட் work ப்ரிஃபர் பண்ணுறதே கிடையாது. இவங்க வந்து ஸ்மார்ட் work ஐ தான் அதிகம் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதாவது உடல் உழைப்பை காட்டிலும் புத்தியினுடைய உழைப்பை தான் அதிகம் இவங்க விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடுவாங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்களில் விடாமுயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதையும் ஒரு பிடி பிடிச்சாங்கன்னா கிடுக்கு பிடியாக இருக்கும். எல்லாமே ஒரு மைண்ட் கேம் மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது மிகவும் குறைவு. ஆனால் அது சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே நுட்பமான முறையில் செயல்படக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறது மற்றவங்களால் புரிஞ்சிக்க முடியாது. பட் வெளிப்படையாக பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த விஷயங்கள் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் தெரியும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில் சேமிப்புகளை கொண்டவங்களாகவே இருப்பாங்க. அது போல் லாப நோக்கத்தோடும் ஆதாய நோக்கத்தோடும் தான் எந்த ஒரு காரியங்களையுமே இவங்க ஈடுபடுவாங்க. சும்மா வெற்றித்தனமாக எந்த ஒரு விஷயங்களை செய்கிறதும் இவங்களுக்கு பிடிக்காது. யதார்த்தமாக ஒரு காரியங்களை சடனாக நீங்கள் போய் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய சொன்னாலும் கூட அப்போதைக்கு அப்போது அந்த விஷயங்களை தனக்கு என்ன யூஸ் இருக்குது, தன்னுடைய தேவை என்ன அப்படிங்கிறதெல்லாம் மையப்படுத்தி தான் அந்த காரியத்தில் இறங்குவாங்க. இல்லாத பட்சத்தில் அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க பொருட்படுத்தவே மாட்டாங்க. ஸோ இவங்க ஒரு விஷயங்கள் காரியங்களை இறங்குறாங்க அப்படின்னாலே அதற்கு பின்னாடி பல அர்த்தங்களும் பல தேவைகளும் அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆதாயம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் அவங்கக்கிட்ட இருக்காது. ஸோ இப்படி இருக்கிறதுனாலேயே இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தேவைக்கு அளவாகவே கிடைத்து கொண்டு இருக்குது. எப்படியும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு தேவையான வகையில் சரி கட்டி கொள்ளக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உண்டு. பொது விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டக்கூடியவங்க. பட் இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த இடத்துல மனதிற்கும் புத்திக்கும் நிறைய வேற்றுமைகள் அப்படிங்கிறதுக்கும், அதாவது மன ரீதியாக வெளி விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. ஒரு புத்தி ரீதியாக எப்போவுமே ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்களை இவங்க அதிகம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கு எதிர்கருத்துக்களை கொண்டவங்களாகவே இருப்பாங்க. என்ன தான் இவங்க வந்து அட்ராக்டிவான பர்சனாக இருந்தாலும் கூட மற்றவங்களை அட்ராக்ட் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்பவுமே மெனக்கிட வேண்டியதாக இருக்கும். பட் அதனால தான் முன்னாடி சொன்ன அந்த காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதையாக பல விஷயங்களும் உங்களோட வாழ்க்கையில் யதார்த்தமாக நடந்துடும். ஸோ அப்படி ஒரு காரியத்துக்கு தான் அவங்க போவாங்க. பட் அதுக்காக அவங்க ரிஸ்க் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் ரிஸ்க்கை எடுப்பாங்க. பட் சடனாக அந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கூடிரும். அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் இன்னுமே டைம் எடுக்கும்னு நினச்சிருந்தேன், நான் இன்னுமே பிரச்சனைகளாக இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணணும்னு நினச்சி நான் டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல விஷயங்கள் காரியங்கள் அவங்களோட வாழ்க்கையில் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதனால தான் இவங்களுக்கு வந்து அந்த உதாரணத்தை சொல்கிறது. ஸோ அப்படி தான் இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள், பொது விஷயங்கள் காரியங்கள், மற்றவங்க மனிதர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு இந்த கான்ட்ரவர்சி தன்மை அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஒரு மெனக்கெடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதற்கு ஏற்ற அளவுக்கு ஆதாயமும் இருக்குது. மற்றவங்களும் டக்குன்னு கொஞ்சம் சரணடைஞ்சிடுவாங்க. கடைசியில் போனால் போதுனாவது இவங்களோட வழிக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி வெளி விஷயங்கள் காரியங்களை ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் காரியங்கள் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. நார்மலாகவே தனுசு ராசி கும்பம் அப்படின்னெல்லாம் வரும்போது இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த தனுசு ராசி கும்ப லக்னம் அப்படிங்கிற காம்பினேஷன் வரும்போது இந்த ஆன்மீக சமாச்சாரங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இவங்க வந்து இன்டர்னல் லைஃபை காட்டிலும் எக்ஸ்டர்னல் லைஃபுக்கு தான் அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. பொறுத்த வரைக்கும் அது ஒரு யதார்த்தமான ஆன்மீக காரியமாகவே இருந்தாலும் கூட அது மற்றவங்க முன்னாடி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிடணும், தன்னை பெருமிதமாக எல்லாரும் நினைக்கணும் அப்படிங்கிற அந்த புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களோடு தான் அதை ஈடுபடுத்தி கொள்வாங்க. அதனால் இவங்கக்கிட்ட வந்து ரொம்பவும் இன்டர்னலான ஆன்மீக சமாச்சாரங்களை எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த ஆன்மீக விஷயங்கள் காரியங்கள் ஓரளவுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். மந்திர சாஸ்திரங்களில் நிறைய பேருக்கு விருப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு ஜாதக ரீதியாக சில கிரக அமைப்புகளுடைய நிலையால் மாந்திரீக உலகம் போன்ற விஷயங்கள் அல்லது இந்த மேஜிக் தொடர்புடைய சமாச்சாரங்கள், ஆனால் இந்த ஆச்சரியமூட்டும் அறிவியல் சமாச்சாரங்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கிரக அமைப்புகளுடைய சேர்க்கையால் இந்த மாதிரி சில வினோதமான செய்கைகளில் அவங்க ஈடுபட்டு வருவாங்க. இப்போ பிரயாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் தேவைக்கேற்ப தான், தேவையில்லாமல் வெட்டியாக ஊர் சுற்றுறது அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நார்மலாக தனுசு ராசி அப்படிங்கிறது கொஞ்சம் பிரயாண பிரியர்கள் தான். திரைக்கடலோடும் திரவியம் தேடு அப்படிங்கிற நிலைகள் அவங்களுக்கு இயற்கையாகவே பொருந்தும். இதில் இந்த கும்ப லக்னம் காம்பினேஷனோடு வரும்போது இந்த விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தது. ஆனால் வெட்டியாக ஊர் சுற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாம் காரியத்தோடு கால் நகரும். அந்த மாதிரி வெளியிடங்களுக்கு போகக்கூடிய விஷயங்கள், பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் கூட ஆதாயங்களை தேடி இவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் தீவிரத்தன்மை கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு ஜட்ஜ் பண்ணவே முடியாதுன்னு ஆரம்பத்தில் சொல்கிறேன். என்ன நடந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, இவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயங்களை மாற்றி அமைத்து அதில் சக்ஸஸ் அப்படிங்கிறத பார்த்துடுவாங்க. அது முடிகிற வரைக்கும் முயற்சி செய், காரியம் முடிகிற வரைக்கும், அதாவது உன்னால் முடியும் முறையில் காரியம் முடிகிற வரைக்கும் முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைகிற வரைக்கும் அதில் விடாப்பிடியாக இருந்து அவங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்வாங்க. என்னென்னா இவங்களுக்கு வந்து அடிக்கடி டென்ஷன் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். கோபம், ஈகோ போன்ற விஷயங்களால் அடிக்கடி தூண்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. உண்மையிலே வெளித்தோற்றத்தில் அது தெரியாது. பட் உள்ளுக்குள்ளே இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயங்களும் மறக்கக்கூடியவங்க அல்ல. ஏன்னா ஆரம்பத்தில் சொல்ல நல்ல ஞாபக சக்தி உடையவங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களையும் கச்சிதமாக ஞாபகம் வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஞாபக ஆற்றல் அப்படிங்கிற சிறப்பாக வேலை செய்யும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை கூட மறக்காமல் ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஸோ இவங்ககிட்ட யார் நல்லபடியாக இருக்கா, யார் மோசமான நிலைகளை செயல்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பக்காவாக ஞாபகம் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான சரியான சூழலை எதிர்பார்த்து காலவாரி விடவும் இவங்க தயங்க மாட்டாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள்னு வரும்பொழுது காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய நிலைகள் மட்டுமல்ல, இந்த மாதிரி கொஞ்சம் தீவிரமாக அரகண்டாக செயல்படக்கூடிய நிலைகளும் அவங்களுக்கு உண்டு. பட் வெளித்தோற்றத்தில் அது பெருசாக தெரியாது.
குடும்ப விஷயங்கள் காரியங்களில் நார்மலாகவே ஈடுபாடுகள் அதிகம் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களை அரவணைத்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாக குடும்பத்துக்குள்ள ஒரு கலகலப்பான சூழ்நிலைகள் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் வகையில் எப்போவுமே ஒரு அந்யோன்யத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பெரும்பாலுமே உங்களுடைய குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே நல்லா கிராண்டாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். என்னதான் சோகமான விஷயங்களாகவே இருந்தாலும் அதையெல்லாம் ஓரங்கட்டிட்டு எப்போவுமே கலகலப்பான சூழ்நிலைகளையே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அண்ட் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். அதாவது இவங்களுடைய வயதுகளுக்கு ஏற்ப அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப பெற்றோர்களுடைய அரவணைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக இருந்துக்கிட்டே இருக்கும். பெற்றோர்களும் அவங்களுக்கு உண்டான கடமைகளை சரியாக செய்வாங்க, இவங்களும் அவங்களுக்கு உண்டான கடமைகளை சரியாக செய்து வருவாங்க. மூத்தோர்களை மதிக்கக்கூடிய பண்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். சரி, பெற்றோருடைய சமாச்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதே போல் உடன்பிறப்புகள் வகையிலும் அப்படி தான். உடன்பிறப்புகள் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் நேசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் நார்மலாகவே இந்த தனுசு கும்பம் அப்படின்னு வரும்போது இந்த உடன்பிறப்புகள் சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறையா இருக்கும். ஸோ இங்கே வந்து தனுசு ராசி கும்ப லக்னம் அப்படிங்கிற காம்பினேஷன் இருக்கிறதுனால ஒரு வகையில் அவங்க மேலே ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதே நேரம் அவங்களோட வாழ்க்கையில் உடன்பிறப்புகள் வகையிலே சில சங்கடங்களையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இளம் வயது வரைக்கும் நல்ல ஒற்றுமையாக இருப்பாங்க, பாசப்பிணைப்போடு இருப்பாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த சுய ஜாதக ரீதியாக கிரகமைப்புகள் நல்லபடியாக இருந்ததுன்னா உடன்பிறப்புகள் வகையில் எப்போவுமே ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்க முடியும். என்னதான் சங்கடங்கள் இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் அனுசரித்து போகக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஜாதகத்தில் கிரகமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பாசப்பிணைப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் உடன்பிறப்புகள் வகையில் நிறைய சங்கடங்கள் மனஸ்தாபங்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். சின்ன வயசில் உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சுருப்பேன், ஆனால் என்னை மதிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் உங்களோட வாழ்க்கையில் அடிக்கடி கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அடுத்ததாக திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான அமைப்பு தான். ஏன்னா நார்மலாகவே இவங்களுக்கு வந்து தன்னை நேசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையை கிடைக்க பெற்றுடுவாங்க. அதாவது இவங்க வந்து வாழ்க்கை துணையை நேசிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இவங்களுக்காக இவங்களுடைய வாழ்க்கை துணை எல்லா வகையிலும் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. என்னென்னா குணாதிசய பேதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது மன ரீதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் விஷயங்கள் காரியங்கள்னு வரும்போது இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவி உறவுகளுக்கு அப்பப்போ இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது, வாய் தகராறுகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துட்டு போகும். பட் அதெல்லாம் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது இல்லை.
அடிக்கடி சங்கடங்கள் வந்து போனாலும் கூட கடைசியாக அந்த பாசப்பிணைப்போடு தான் கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கும். அதே போல் இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது இருக்கும். பட் அதுதான் உலகம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க அல்ல. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய பிடிவாதத்தால் இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த காதல் திருமணங்கள் போன்ற விஷயங்கள் கூட அவங்களுடைய கட்டாயத்தின் பேரில் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க வந்து விட்டு விலகினாலும் கூட இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை பிரியத்திலிருந்து விலக மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதுவும் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்கள் சொன்னால் அதே நிலைகள் தான். அந்தந்த வயது நிலைக்கேற்ப குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்திருவாங்க. குழந்தைகளும் அவங்களுடைய நிலைக்கு தகுந்த மாதிரி இவங்களுடைய விஷயங்கள் காரியங்களும் கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை பார்ப்பாங்க. இயற்கையாகவே நல்ல புத்தி சாதுரியம் உடையவங்களாக இருப்பாங்க. நல்ல சுகப்பிரியர்களாக இருப்பாங்க. வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. எங்களுடைய குழந்தைகளும் கூட செயல்திறனை காட்டிலும் புத்தி சாதுரியத்தாலையும் பேச்சின் சாமர்த்தியத்தாலையுமே பல காரியங்களை சாதிக்கக்கூடிய திறன் பெற்றவங்களாகவே இருப்பாங்க. குழந்தைகளுடைய சமாச்சாரங்கள் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆயிடுது. அடுத்ததாக உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே கொஞ்சம் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். அதாவது இது எல்லாமே பாசிட்டிவும் கிடையாது, நெகட்டிவும் கிடையாது. அந்தந்த நிலைகளுக்கேற்ப அந்தந்த விஷயங்கள் காரியங்களை நகர்த்தி கொண்டு போவாங்க. ரொம்ப என்வால்மெண்ட்டெல்லாம் காட்டக்கூடியவங்க அல்ல. அதுக்காக அதை விட்டு விட்டு விலகி இருக்கக்கூடியவங்களும் அல்ல. ஸோ இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வரும்போது நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை எப்படி அனுசரித்து போகணுமோ போய்ப்பாங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து கொஞ்சம் சுயத்தொழிலை கொண்டவங்களாகத்தான் இருப்பாங்க. வெகு சிலர் மட்டும்தான் வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் நல்ல ஆதாயம் மிக்க தொழில் வேலை உத்தியோகத்தில் ஈடுபடக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. அவங்களுடைய தேவைகள் ஏதோ ஒரு வகையில் பூர்த்தி ஆகிறது தான் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த தனுசு ராசி கும்ப லக்னம் அப்படிங்கிறது ஒரு விதமான சாதகமான ராசி லக்ன அமைப்புகள் தான். சுய ஜாதக ரீதியாகவும் கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்துருச்சு அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க ஆரம்பிச்சிடும். அதாவது ரிஸ்க் எடுத்து தான் செய்யணுங்கிறது கிடையாது. எல்லாமே உங்களுக்கு தானாகவே அமையக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.